என்ன ஆறுமுகம், நாங்க பல கனவுகளோட வந்தோம், கடைசியில இப்படி ஆயிடுச்சு. அண்ணே, எனக்கு மட்டும் என்னன்னே ஆசையா உங்களை எல்லாம் வர சொல்லிவிட்டு கல்யாணத்தை எப்படி திருதுப்புன்னு பண்ணணும்னு. நான் நினைச்சது வேற, இங்க நடந்தது வேற. இங்க அமுதாவுக்குன்னா விருப்பமே இல்லை. அவளை சமாளிச்சு ஒரு கல்யாணத்தை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுச்சு. சரி விடு, ஒருத்தர் சீரியஸா இருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது நமக்குமே சங்கட்டமாலாம் இருக்குது. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதானே, இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம என்னத்த சொல்ல முடியும்? இப்ப நம்ம வீட்லயே ஒருத்தருக்கு இப்படி இருந்து அவங்க ஒத்துப்பாங்களா? கண்டிப்பா ஒத்துக்க தானே செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம ஒத்துக்காம இருக்க முடியுமா? அதுவும் சரிதான். அதெல்லாம் சரிண்ணே. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, போய் பாத்தீங்களா என்ன? இல்லப்பா, நீ சொல்லும் போது எனக்குமே ஞாபகம் வருது. இந்த கல்யாணம் அது இதுன்னு அங்கே இங்கே அலைஞ்சுக்கிட்டு இருந்தோமா, அதனால அது நினப்பே இல்லை எனக்கு. நல்லா பண்ணுன போயா. யோ என்னையா நீயே, இன்னமுமே என்ன சின்ன பிள்ளையா நீயே? உன் வீட்டுக்கே பேர பிள்ளை வரப்போகுது, இன்னும் சின்ன பிள்ளைத்தனமா நடந்துகிட்டு இருக்க. உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களே, ஒரு எட்டு போய் பாக்குறது இல்லையா? ஐயோ அண்ணே, எனக்கு ஒண்ணுமே புரியலனே. நமக்கு இந்த அளவுக்கு அறிவு இருந்திருந்தா நான் என்ன இப்படி இருக்கேன்? இந்நேரத்துக்கு எப்படி எப்படி எல்லாம் இருந்திருக்க மாட்டேனா? சரி, ஒன்றும் இல்லை அமுதா, நீங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு, அதுவும் இல்லாம கல்யாணம் பண்ணணும்னு தானே ஆசைப்பட்டாங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாண குளத்துல கொண்டு போய் காட்டிட்டு வந்திருக்கலாம்ல ஒரு எட்டு. இதுக்குத்தான் சொல்றது, ஒரு ஆளினால் அழகுராஜா வேணும்னு. இது தெரியாம இத்தனை நாளா தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கேன் பாருங்க. அமுதா கிட்ட சொல்லி முதல்ல பொண்ணையும் மாப்பிள்ளையும் அங்க கூட்டிட்டு போய் காட்டிட்டு வாங்க. அது இந்த தீபாவளி வந்துருச்சானே, அதனால தானே போகல. அதுவும் இல்லாம பிள்ளைங்க ரெண்டு பேத்துக்கு தலை தீபாவளியா, அதான். சரி, கல்யாணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஹனிமூன் எதாவது அனுப்பி வைக்கலையா? ஹனிமூனா அனுப்பி வைக்கணும். என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. டேய், நிஜமாவே நீ பண்றதெல்லாம் பார்த்து எனக்கே கோவமே வந்துரும் போலடா. என்னடா நீ இப்படி இருக்க, பொறுப்புன்றதே இல்லாம. என்ன என்னை பத்தி உனக்கு தெரியாதானே? நமக்கு இதெல்லாம் தெரியாதுனே. என்ன காலத்துக்கு தான் அப்படி தெரியாது தெரியாதுன்னு இருக்க போறியோ போ.
13 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களும் இங்கே தான் இருந்தோம். 13ஆ 15 வருஷம் இருக்கும்ல அமுதா?
ஆ ஆமாங்கக்கா, நீங்கள் தான் துருவாவுக்கு ஒரு வயசு இருக்கும்போதே போயிட்டீங்களே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போயே துருவாவே 9வது படிக்கிறான். அடுத்த வருஷம் 10வது பப்ளிக் எக்ஸாம் வேறு.
அத்தாடி துருவா கண்ணே, நல்லா படிக்கிறியடி தங்கம்.
ம் அதெல்லாம் பேரன் சூப்பராக படிப்பான். இங்கிலீஷ்லேயே தான் பேசுவான். நமக்கு இங்கிலீஷும் புரியாது, ஒன்றும் புரியாது.
பரவாயில்லக்கா பரவாயில்லக்கா. இங்கே இருந்திருந்தா கூட எப்படி எப்படியெல்லாம் இருந்திருப்பாங்க. அங்கே போவும் பரவாயில்ல, நல்லா இருந்தீங்க.
அப்புறம் லைலா, நீ என்ன படிச்சிருக்க?
அதே எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்? எம்மாடி, இப்போ என்ன கேட்டாங்க, நீ என்னவா பேசிக்கிட்டு இருக்க? படித்த படிப்பு என்னன்னு சொல்லு. இங்க பாருங்க, யாருக்கும் நான் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதோ கூப்பிட்டீங்கன்னு வந்தேன், அவ்வளோதான். சும்மா நொய்யி நொய்யி. ஏக்கா ஏக்கா, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்கக்கா. ஒன்றும் இல்லைக்கா, சின்ன பிள்ளை, அதான் அவ ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாக்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா.
பரவாயில்லம்மா, இதில் என்ன இருக்கு?
இல்லைக்கா, பிள்ளைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான், வேற ஒன்றும் இல்லை. மற்ற நாளில் நல்லா தான் பேசுவா. என்ன கொஞ்சம் உடம்பு முடியல, வேற ஒன்றும் இல்லை.
அக்கா, நான் அப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. கல்யாணம் ஆன புதுசில் நானுமே தான் என் அத்தையும் மாமாவையும் புரிஞ்சுக்கல. நான் எவ்வளோலாம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கே தெரியும்ல. இப்போ தானே அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா. உங்களையும் ஆறுமுகண்ணனையும் ரொம்ப பிடிக்கும் அந்த பொண்ணுக்கும். கூடிய சீக்கிரத்தில் என்ன கல்யாணம் ஆன உடனேயுமே எல்லாத்துக்குமே புரிதல்ன்றது வந்துடாதுல்ல.
ஆமாம்மா ஆமாம்.
ஆயிரம் தான் இருந்தாலும் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்களுக்கே 2-3 மாதத்துக்கு அப்புறம் சலிச்சு போயிடு, சண்டை சண்டை சண்டைன்னே போய்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் நம்மளா பார்த்துருக்கோம் அப்படின்னும் போது சில பல பிரச்சனைகள் இருக்குதானே செய்யும். எதையுமே நம்ம மனசு விட்டு பேசியிருக்க முடியாதுல்ல இதுக்கு முன்னாடி. அதனால அப்படி இருக்கும். போக போக புரிஞ்சுப்பாங்க.
இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி இப்படி சட்டுன்னு கதவை சாத்தியிருக்க கூடாது. கொஞ்சம் பணக்கார வீட்டு புள்ள, அதான்.
விடுமா விடுமா, என்றைக்குமே கோவத்தால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. நம்ம அன்பால் எந்த காரியத்தை வேணாலும் சாதிக்கலாம். சரியா? என்றைக்குமே அவங்க எதை காட்டினாலும் சரி, நீ அன்பையே காட்டு, அதுக்கப்புறம் அந்த பிள்ளையே மாறிக்கும்.
வீட்டுக்கு வந்தவங்க முன்னாடி இப்படி பண்ணிட்டு போறாளே. சி, வர ஆத்திரத்துக்கு இழுத்து போட்டு நான் சாத்தி போலாம் போல இருக்கு. அரவிந்த், இங்க பாரியா, யார் யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தங்கம், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அக்கா. நல்லா இருக்கீங்களா?
என்ன நல்லா இருக்கீங்களா? பார்த்தாதான் நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்கறது. நாங்கெல்லாம் உங்க கல்யாணத்துக்கு அங்க இருந்து வந்தா நீங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு இங்க உக்காந்துருக்கீங்க. ஒரு வார்த்தை ஃபோன் போட்டு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கக்கா, அது அவசர அவசரமா நடந்துருச்சு.
ஆமா ஆமா, நடக்கும் நடக்கும், நடக்காது.
அது சரி, இது துருவாவா?
ஆமா, சின்ன வயசுலதான் நீ கூட்டிக்கிட்டே திருவிய துருவா துருவான்னு, அதே துருவா தான் எப்படி வளர்ந்துருக்கான்னு பாரு.
சோ துருவா மாதிரியே தெரியலையே. சின்ன வயசுல நல்லா சுருட்ட முடி அழகா இருக்குமே.
ஏன் இப்ப இருக்க முடி நல்லா இல்லையா?
நல்லாதான் இருக்கான்.
சின்ன வயசுல அவங்க தாத்தா மாதிரி இருந்துச்சு முடி, இப்ப என் முடி மாதிரி ஆகி போச்சு.
என்னக்கா சாப்பாடு குடுக்குறீங்களா இல்லையாப்பா? எனக்கு இவ்வளோ இழைச்சு போயிருக்கான்.
எங்கப்பா சாப்பிட்றான்? சாப்பிட்றதே இல்லை. ஆட்டம் போடுறதுன்னா ஐயாவுக்கு ஜாலியா இருக்கும்.
என்ன தங்கம் படிக்கிறீங்க?
9th standard.
ஓ ஓகேப்பா ஓகேப்பா. நெக்ஸ்ட் இயர் 10th இந்த வருஷத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா எப்படி?
2 சாப்டர்ஸ் முடிச்சாச்சு.
ஓகேப்பா ஓகேப்பா. மா லைலா எங்க?
ஆ, உள்ள இருக்காப்பா.
எல்லாரும் வந்திருக்காங்க, இங்க உட்காரத விட்டுட்டு உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா?
விடுப்பா விடுப்பா, உள்ள இருந்துட்டு போறேன்.
லைலா பாத்தீங்களா?
ஆ பார்த்தோம் பார்த்தோம்.
லைலா கூட்டிட்டு வரேன்.
ஐயோ வேண்டாம்ப்பா, புள்ள ரெஸ்ட் எடுப்பா, ரெஸ்ட் எடுக்கட்டும் விடு.
அவ கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே தான் இருக்கா. ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறா. அம்மாவே தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் பிள்ளைங்க செய்வாங்க, செய்யாம எங்க போறாங்க.
சரி இருங்க கூட்டிட்டு வரேன்.
இத்தனை வருஷத்துல நான் எதுக்குமே வருத்தப்பட்டு கலங்கினதே கிடையாதுக்கா. இவன் நல்லா இருக்கணும்னு தான் கோயில் கோயிலாக தெரிஞ்சேன். கடைசியில் பாருங்க இவனுக்கு எப்படின்னு வாழ்க்கை.
இங்கே பாரு, என்னைக்குமே இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி தான் தெரியும். அங்கிட்டு போய் வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அங்கே என்ன கஷ்டம் இருக்குன்னு.
இல்லை, அந்த பொண்ணு நம்மக்கிட்ட கலகலன்னு பேச வேணாம். அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சந்தோஷமா இருந்தால் அது போதுன்னு தானே நான் எதிர்பார்க்குறேன். இப்போ ஆறுமுகத்தெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் என்னதான் திட்டினாலும் என்னை சுற்றி சுற்றி தான் வருவார். அவர் என்கிட்ட ஒரு நிமிஷம் கணலைனாலும் எனக்கு கொல்ல கோபம் வந்துடும், பதட்டமாயிடும். எங்கே போணுச்சோ எங்கே போணுச்சோன்னு தேடிக்கிட்டு கிடப்பேன். அப்படி தான் என் வீட்டுக்கு மருமக வரணும்னு ஆசைப்பட்டேன். இந்த பிள்ளை அவங்ககிட்ட புடி கொடுத்து கூட பேச மாட்டேங்குது. சரி, காலையில் தேங்காய் இது எண்ணெய் வச்சு குளிப்பாட்டுறதுக்கு எண்ணெயை வைக்கிறேன். உன் புருஷனுக்கு வையுமா, நான் போயிட்டு ஷாம்பு வாங்கிட்டு வந்துடுறேன்றேன். எனக்கு தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா வைங்கன்ட்டு போகுது. இல்லைக்கா, ரெண்டு பேரும் பாதியில் கீதியில் பிரிஞ்சிருவாங்களோன்னு பயமாக இருக்குக்கா. ஒவ்வொரு நிமிஷமும் அடி வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறதா இருக்கு.
ஏய் லைலா, எங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க ஊர்ல இருந்து நம்மளை பாக்குறதுக்காக. நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க, அவங்க கிட்ட வந்து பேசலாம்ல. லைலா லைலா லைலா, உன்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், உனக்கு கேக்குதா? லைலா லைலா, நீ என் கோவத்தை ரொம்ப சோதிக்கிற. எந்த மனுஷனுக்கும் ஒரு அளவு தான் பொறுமை, சரியா? லைலா லைலா, நான் பேசுறது உனக்கு கேக்குதா இல்லையா? சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்படி என்ன போன் இவளுக்கு வேலைன்னு தெரியல.
இப்போ எதுக்கு என் ஃபோனை உடைச்ச?
இவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், உன் மரமட்டிக்கு கேக்குதா இல்லையா? என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கியா? நானும் வந்ததுல இருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். என்னமோ பேசுனா என்னமோ மூஞ்ச இங்கிட்டு திருப்பிக்கிற, பேசுனா அங்கிட்டு திருப்பிக்கிற, என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க?
பாரு, என் லெவலுக்கு உன்னை கல்யாணம் பண்ணதே உன் பெருசு. வாயை மூடிட்டு போ.
வாயை மூடிட்டு போவா? ஏய் என்ன, உனக்கு நான் மரியாதை கொடுத்து தானே பேசிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ரெஸ்பெக்ட் இல்லாம பேசிட்டு இருக்க.
அப்படிதான் இருப்பேன், அப்படிதான் இருப்பேன். என்ன பண்ணுவ நீ?
இங்க பாரு லைலா, நீ ஏதோ மனசுல வச்சுட்டு பேசுற, அது வந்து உனக்கு சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். நான் தான் 1000 தடவை சொல்லிட்டேன், எனக்கும் பூமாரிக்கும் எந்த தப்பான ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லைன்ட்டேன். சும்மா நீ அதையே வச்சுட்டு பேசுறது எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
எல்லாம் உன்னைய பற்றிலாம் எனக்கு தெரியதான் செய்யும்.
என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும் சொல்லு? என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ரொம்ப நடிக்காத. கல்யாண பேச்சு ஆனதுக்கப்புறமா அவளை தூக்கிக்கிட்டு வண்டியில் வச்சுக்கிட்டு சுத்தினவன் தானே. நான் கேட்டதுக்கு நடிச்சவன் தானே நீ.
இங்க பாரு லைலா, அந்த மாதிரில எதுவும் கிடையாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். எல்லாம் வந்திருக்காங்க, வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போ.
இப்போதான் அவங்க முன்னாடி மூஞ்சில் அடித்த மாதிரி கதவை சாத்திட்டு வந்தேன். மறுபடியும் ஏதாவது பண்ணணுமா சொல்லு.
என்னது மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை சாத்திட்டு வந்தியா?
ஆமாம்,
இங்க பாரு, எங்க அம்மா அப்பா ஒரு பொண்ணு மேல கையை வைக்க கூடாது, அது மிகப்பெரிய தப்புன்னு சொல்லி வளர்த்துருக்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் உங்ககிட்ட நான் வாயால பேசிட்டு இருக்கேன், புரியுதா? இதுவே வேற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கவே, இங்க நடக்கிறது வேறையா இருந்திருக்கும். நம்மள வீட்டுக்கு மதிச்சு வந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது தான் தமிழரோட பண்பாடு. நீ என்ன இவ்வளவு கேவலமா இருக்க?
நான் அப்படிதான். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கப்ப.
நீ எல்லாம் மனுஷியே கிடையாது. சி, என்ன கேவலமான பிறப்போ தெரியல.
இருங்கடா இருங்க, ஏன் போனையா உடச்சிட்டு போற? இருக்கு என் வாழ்க்கை கெடுத்த எங்கள் அப்பனுக்கும் என்னை நிம்மதியை கெடுத்த உன்னையும் சும்மா விட மாட்டேன்டா. நான் படுத்துகிற பாட்டில் நீங்களே என் கூட வாழ முடியாதுன்னு என் வீட்டில் போய் விடணும். நான் வாழ விட்டு எங்கள் அப்பன் வீட்டில் போய் உட்காரணும். அந்த ஆள் அதை நினச்சி நினச்சி புழுங்கி புழுங்கி ஒரு வழி ஆகணும். என் வாழ்க்கையை கெடுத்த பாவத்துக்கு அதுதான் அந்த ஆளுக்கு தண்டனை.
அன்பு குட்டி, நீங்க பட்டாசு வைக்கிறீங்களா?
ஐயோ வேணாம்ப்பா, பயமா இருக்கும். தங்கம் அதெல்லாம் பயப்படவே கூடாதுடா, எதுக்குமே பயப்படக்கூடாது. போ அப்பாவோட சேர்ந்து போய் வை.
உங்க அம்மாலாம் அந்த காலத்துல எத்தனை பட்டாசா இருந்தாலும் சரி டப்பு டப்புன்னு வெடிச்சு ஒரு நிமிஷத்துல காலி பண்ணிட்டு அடுத்து பட்டாசு வேணும்னு கேட்பா. அப்படியாப்பட்ட ஆளு, அப்படியாப்பட்டவங்களுக்கு பிள்ளையா பிறந்துட்டு என் பேத்தி பேர் பட்டாசு வெடிக்க பயப்படுறத.
சுட்டு போடும்.
அதெல்லாம் சுடாது தங்கம். அப்பா தான் பக்கத்துல இருக்கேல, வந்து வைங்க, அப்பா புடிச்சுக்கிறேன்.
பயமா இருக்குப்பா.
பயப்படக்கூடாது தங்கம், ஒண்ணுமே இல்லை. வாங்க இங்க வாங்க.
வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா.
இங்கே நின்றுட்டு இருந்தா எப்படி? இங்க வாங்க, அப்பா கிட்ட கை கொடுங்க, இங்க வாங்க.
வேண்டாங்கப்பா.
சொல்றேன்ல தங்கம், இங்க வாங்க இங்க வாங்க. முத தடவை தான் பயமா இருக்கும், அதுக்கப்புறம் வச்சு பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்களே தனியா வைப்பீங்க. வாங்க.
ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷி இன்னைக்கு உங்களை பார்க்கவே சங்கட்டமா இருக்கு. பேசலான்னு பார்த்தா பயமா இருக்கு. அப்ப புடிச்சுக்கிச்சு புடிச்சுக்கிச்சு.
பிடிக்கலடா, பிடிக்கல, வைங்க வைங்க.
டப்புன்னு வெடிச்சிரும். வாங்க வாங்க. ஏய் சூப்பர் சூப்பர், அப்போ சூப்பரா இருக்குப்பா. அவ்வளோதான், இதுக்கு போய் இவ்வளோ பயம். நீங்கள் வாங்க, மத்தாப்பு எல்லாம் சுத்தலாம்.
இருக்கட்டுமா, பிள்ளைங்கெல்லாம் தானே சுத்துறாங்க, சுத்தட்டு சுத்தட்டு. அட தங்கம் வா தங்கம், பட்டாசெல்லாம் ஊரு பட்டது வாங்கி போட்டிருக்கோம், அதெல்லாம் இருக்குது, வாங்க. வேண்டாமா இருக்கட்டும்.
பாட்டி உங்களுக்கும் பட்டாசுன்னா பயமா?
இல்லடி தங்கம்.
எனக்கும் ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா அப்பா வச்சோன்னே எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாங்க, ஒன்றுமே பண்ணலை.
சரிடி தங்கம் சரிடி தங்கம். வீடு வீடுன்னு ஒரு வழியாக வீட்டை கட்டி முடிச்சாச்சுமா. இனி கடன் கட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும் போ. எத்தனை வருஷம் கட்டுற மாதிரி போட்டிருக்கீங்க? ஆடா அதை ஏம்மா கேட்குறேன், இன்னும் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் என்னமோ கட்ட வேண்டியது இருக்குது. ஒரு வருஷம் கட்டுறதுக்கே நாக்கு தள்ளி போச்சு. இங்கே புரட்டி அங்கே புரட்டி இன்னும் 15 வருஷம். ஐயோ ஆண்டவனை நினச்சி பார்க்கவே பக்கு பக்குன்னு கிடக்குமா எனக்கு. என்னம்மா பண்ணுறது, வீடு வீடுன்னு வீட்டை கட்டிவிட்டேன். இந்த வீட்டை கட்டாமல் இருந்திருந்தா கூட நிம்மதியாக இருந்திருக்கலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு வீடு வேணுமில்ல. எலி வலையானாலும் தனி வலை வேணும். நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் தான் யாரும் நம்மளை வெளியே போகணும்னு சொன்னால் கூட பயப்படாமல் நம்ம இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்க அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து போய் தான் கிடக்கணும். சொந்தக்காரனுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறது கூட தப்பு இல்லைம்மா. இப்படி வெளியே ஆஃபீஸருங்க மத்தியில் காசு கட்ட முடியலன்னா இதா பேசுவாங்களே, அதை நினச்சாத்தம்மா பயமாக இருக்குது. இப்பயே உருட்டலும் பரட்டலுமா கடைசியில் சரட்டையும் கையின்ற கதையா. இப்பயே கையில் 10 காசு இல்லை, வாங்குறது இங்கிட்டு கொடுக்கவும் அங்கிட்டு கொடுக்கவும் அப்படி இப்படியே போய்கிட்டு இருக்குது. இனி காலத்துக்கு எப்படி இருக்குமோ தெரியலை. 15 வருஷம்னா இப்பயே பிள்ளைக்கு வயசாயிடுச்சு. அடுத்த வருஷத்தில் குத்த வச்சு உட்காந்துருவா. அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுறதா இருக்கும். சீரு சேனத்தின்னு எல்லாம் செய்யணும். என்ன பண்ணுவீங்களோ? தங்க வைக்கிற விலைக்கு ஒன்றும் வாங்க முடியாது இந்த காலத்தில். அவளுக்கு என்னம்மா கவலை? இப்பயும் அவங்க அம்மா அவ வீடு வாங்கி போட்டிருக்கேன், அப்புறம் என்ன கவலை? வரவன் வீட்டை பார்த்தே கட்டிக்கிட்டு போயிடுவான் என் பிள்ளைய.
சரி, வெளியே மழை தூறிக்கிட்டே கிடக்கு, நச நச நசன்னு.
அதான் அடமலை பிடிச்சிருச்சுங்கப்பா. அதான் மழை இருக்குன்னு சொன்னாங்கல்ல டிவியில். அதான்
அதாங்க அத்தை, சரியான மழை வெளுத்து வாங்குது மனுஷன்.
துண்டு எடுத்துட்டு வரட்டுங்களாப்பா?
நீங்க அத்தை, கொடை பிடிச்சிட்டு தான் வந்தேன், இருக்கட்டும்.
மாப்பிள்ளை காப்பி எதுவும் வச்சு கொடு. காலே வலின்னு பார்த்தா உக்காந்துருக்கேன். காப்பி வைக்கட்டுமா என்ன? வச்சு குடுறீன்னா என்ன வைக்கட்டுமா என்ன? காப்பி வச்சு 2 பலகாரத்தை எடுத்து கொடுப்பாளா? தம்பி இருங்கப்பா, நான் போய் இந்த வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அத்தை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட ஒன்றும் இல்லைப்பா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அத்தை, வெளியே வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். இன்னும் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சரி உட்காருங்கப்பா. இந்த பலகாரம்லாம் அம்மா கொடுத்து விட்டாங்க, அதெல்லாம் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
அம்மா பலகாரம் கொடுத்து விட்டாங்களே, சொல்லவே இல்லை.
ஏன் இவகிட்ட சொல்லி தானே வச்சேன். ஏண்டி அதெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டியா? ம், ஏதாவது செஞ்சு கிஞ்சி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதா? அத்தா அதை எடுக்கவே இல்லை. செஞ்சு கிஞ்சி கொடுத்துட்டாங்களா என்ன பண்ணுறதா? என்னடி பேசிக்கிட்டு இருக்க? பெத்தவங்க எப்படி பெத்த பிள்ளைக்கு இந்த மாதிரி செய்வாங்க? கொஞ்சமாக மண்டையில் அறிவு வேண்டாம். இந்த காலத்தில் யாரை தான் நம்ப முடியுது? அதுவும் இல்லாமல் நாங்கள் வீட்டை கட்டிவிட்டோன்னே எல்லாத்துக்கும் வயித்தெரிச்சல். இதில் வேற எதையாவது கலந்து கலந்து கொடுத்துட்டு ஏதாவது ஒன்றானா நான் என்ன பண்ணுறது? அதான்.
மல்லிகா, இது உனக்கே நல்லதில்ல, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஷி, என்ன ஜென்மனே தெரியலடி நீ.
இங்கே பாரு, இன்னைக்கு அவங்களுக்குன்னா நாளைக்கு நமக்கு, புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு என் வீட்டுல இருந்து கொண்டு வர்றதை கொடுக்கறதுக்கு நீ இப்படி யோசிக்கிறேன்னா, நம்மளும் பிள்ளைய வச்சிருக்கோம், நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு இந்த நிலைமை தான்.
என்ன நம்ம பிள்ளைக்கு சாப விடுறீங்களா? அது என்ன என் பிள்ளையா உங்கள் பிள்ளை இல்லையா?
ஏறு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. என்னைக்குமே இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்றோம்னா நாளைக்கு அது நமக்கே திருப்பிக்கிட்டு வரும். நாளைக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறத நம்ம புள்ள வீட்டுல எப்படி சொன்னாங்கன்னா நம்ம மனசு எப்படி கஷ்டப்படும். அந்த மாதிரி தான்.
இப்படித்தான் ஒருத்தி என் வயிற்றுல பிறந்தான்னு தெரியல. இந்தாங்கப்பா நீங்கள் சாப்பிடுங்க. ம் ம் சாசியா அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. என்ன வாயோப்போ, சாப்பிடுங்க. நாளை பின்ன ஏதாவது ஒன்றுனா என்னைய கேட்காதீங்க.
அப்படி ஒன்றும் நீ என்னை தாங்கணுன்ற அவசியம் கிடையாது, சரியா? நான் அப்படி எதுனாலும் போய் சேர்ந்துடுறேன், உனக்கு பாரமெல்லாம் இருக்க மாட்டேன்.
Happy new year, happy new year வந்ததே. ஏய் இது லூசுடி. இன்னைக்கு தீபாவளி, இவன் ஹாப்பி நியூ இயர்னு பாடிக்கிட்டு இருக்கான். பாட்டு மாத்தி பாடிப்புட்டேன்ல.
ஆமாப்பா, நாங்க அப்பயே சொன்னோம் அவங்கிட்ட அந்த மாதிரி ஒண்ணு வாங்கி போடுவோண்டான்னு. கேட்கவே இல்லை இந்த பையன். இப்ப வாங்கணும்ட்டு உட்காந்துருக்கான். அம்மா, அப்ப அந்த மோட்டரோட விலை கம்மி, இப்ப மோட்டர் விலை ஏத்தி விட்டாங்க வேற. என்ன பண்றது, தேவைப்படும் போது தானே வாங்கணும். தேவைப்படும் போது வாங்கலாம்டா, இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அது ஒண்ணு வாங்கி போட்டா தண்ணி பிரச்சனை இருக்காது வருங்காலத்துக்குன்னு தான் பார்த்தேன்.
சரிங்கப்பா, எவ்வளோ சொல்கிறாங்க?
வெளிக்கடையில பார்த்தா 1 லட்சம். இப்ப நமக்கு தெரிஞ்சவர் தான் கொடுக்குறாரு 50,000 ரூபாய்க்கு நமக்கு.
பாதிக்கு பாதி தானே, அப்போ வாங்கி போட்டால் பரவாயில்ல தான்.
வாங்குவோம் அத்தை, வாங்குவோம் வாங்குவோம்.
எம்மாடி உள்ளேயே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வந்தவங்களுக்கு அந்த நேற்று செஞ்சோம்ல குலோபு ஜாமுன் எல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா. ஆ இந்த எடுத்துட்டு வரேங்க அத்தை. ஆத்தாடி ஆத்தா, குலோப்பு ஜாமுனா அதுவும் இனிப்பு தானே, காரமாக எதுவும் செய்யலையா? இனிப்பே சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் வலி வந்துருச்சம்மா. இதா பேத்தா இங்கே ரெண்டுன்னா குலோப்பு ஜாமுனு வேணும், ஜிலேபி வேணும், லட்டு வேணும், அம்மாடி அம்மா என்னென்னமோ வேணும்னு கேட்குறாங்கம்மா. அதெல்லாம் தான் செய்யணும்னு சொன்னாங்க. நமக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு அதெல்லாம் செய்யவும் தெரியாது. இந்த பிள்ளைங்களா போன் எடுத்துக்கிட்டு இப்படி இப்படின்னு ரெண்டு நோண்டு நோண்டுதுங்க. அவங்க பாட்டுக்கு செய்கிறதெல்லாம் வருது. அதை பார்த்து தான் செஞ்சோம். குடும்ப மகா எல்லாரும் சாப்பிட்டோம். இந்தாங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க. இருக்கட்டுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி இங்க குடுமா, நான் ஒன்னு எடுத்துக்கிறேன்.
ஆத்தாடி இனிப்பில் கையை வச்சிங்க பிச்சு போடுவேன் பார்த்துக்கோங்க. ஆ எவ்வளோ இனிப்பு சாப்பிடுவீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னா லட்டு ஜிலேபி அப்புறம் மாப்பிள்ளை ஸ்வீட் வாங்கி வச்சுருந்தாரு, அது இதுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டு சுகர் எதுவும் தூக்கிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? கம்முன்னு இருங்க. இந்த நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் உங்கள் வாயை நான் கட்டுப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது எனக்கு.
அடியே, மனுஷன் வாழ்றதே சாப்பிட்றதுக்காக தான், சாப்பிடக்கூட கூடாதுன்றாலே.
ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் வேற தலை சுத்து அது இதுன்னு என்னென்னமோ வருது வேற உங்களுக்கு. நம்ம தான் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சாப்பிடவும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் சாப்பிட்டுக்கிறேன் அதுக்கு பதிலாக.
பாத்தீங்களாப்பா, இந்த வயசான காலத்துல தலவாழை இலையை விரிச்சு போட்டு அறுசுவை உணவை அதுல சமைச்சு வச்சுப்புட்டு, இதை தொட்டா சுகர் வந்துடும், அதை தொட்டா பிபி வந்துடும், இதை தொட்டா அதாயிடும், இதை தொட்டா இதாயிடும்னு சொல்லி எங்களை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்கய்யா. இதெல்லாம் அவன் உடம்புல இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணணும்? அதெல்லாம் அவன் கண்ணில் காட்டக்கூடாது, இல்லையா வீட்டுல சமைக்க கூடாது. எல்லாத்தையும் செஞ்சு வச்சு இவங்க சாப்பிடுவாங்களாம், நம்ம இவங்க வாயை பார்க்கணுமா? என்ன ஒரு கொடுமை நடத்துறாங்க பாத்துக்கங்க.
வீடு வீடுன்னு ஒரு வழியாக வீட்டை கட்டி முடிச்சாச்சுமா. இனி கடன் கட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும் போ. எத்தனை வருஷம் கட்டுற மாதிரி போட்டிருக்கீங்க? ஆடா அதை ஏம்மா கேட்குறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் என்னமோ கட்ட வேண்டியது இருக்குது. ஒரு வருஷம் கட்டுறதுக்கே நாக்கு தள்ளி போச்சு. இங்கே புரட்டி அங்கே புரட்டி இன்னும் 15 வருஷம். ஐயோ ஆண்டவனை நினச்சி பார்க்கவே பக்கு பக்குன்னு கிடக்குமா எனக்கு. என்னம்மா பண்ணுறது? வீடு வீடுன்னு வீட்டை கட்டிவிட்டேன். இந்த வீட்டை கட்டாமல் இருந்திருந்தா கூட நிம்மதியாக இருந்திருக்கலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு வீடு வேணுமில்ல. ஆ எலி வலையானாலும் தனி வலை வேணும். நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் தான் யாரும் நம்மளை வெளியே போகணும்னு சொன்னால் கூட பயப்படாமல் நம்ம இருக்கலாம். இல்லைன்னு வச்சுக்க அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து போய் தான் கிடக்கணும். சொந்தக்காரனுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறது கூட தப்பு இல்லைம்மா. இப்படி வெளியே ஆஃபீஸருங்க மத்தியில் காசு கட்ட முடியலன்னா இதா பேசுவாங்களே, அதை நினச்சாத்தம்மா பயமாக இருக்குது. இப்பயே உருட்டலும் பரட்டலுமா கடைசியில் சரட்டையும் கையின்ற கதையா. இப்பயே கையில் 10 காசு இல்லை, வாங்குறது இங்கிட்டு கொடுக்கவும் அங்கிட்டு கொடுக்கவும் அப்படி இப்படியே போய்கிட்டு இருக்குது. இனி காலத்துக்கு எப்படி இருக்குமோ தெரியலை. 15 வருஷம்னா இப்பயே பிள்ளைக்கு வயசாயிடுச்சு. அடுத்த வருஷத்தில் குத்த வச்சு உட்காந்துருவா. அதுக்கப்புறம் ஒரு 8 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணுறதா இருக்கும். சீரு சேனத்தின்னு எல்லாம் செய்யணும். என்ன பண்ணுவீங்களோ? தங்க வைக்கிற விலைக்கு ஒன்றும் வாங்க முடியாது இந்த காலத்தில். அவளுக்கு என்னம்மா கவலை? இப்பயும் அவங்க அம்மா அவ வீடு வாங்கி போட்டிருக்கேன், அப்புறம் என்ன கவலை? வரவன் வீட்டை பார்த்தே கட்டிக்கிட்டு போயிடுவான் என் பிள்ளைய.
சரி, வெளியே மழை தூரிக்கிட்டே கிடக்கு, நச நச நசன்னு.
அதான் அடமலை பிடிச்சிருச்சுங்கப்பா. அதான் மழை இருக்குன்னு சொன்னாங்கல்ல டிவியில். அதான்
அதாங்க அத்தை, சரியான மழை வெளுத்து வாங்குது மனுஷன்.
துண்டு எடுத்துட்டு வரட்டுங்களாப்பா?
நீங்க அத்தை, கொடை பிடிச்சிட்டு தான் வந்தேன், இருக்கு.
மாப்பிள்ளை காப்பி எதுவும் வச்சு கொடு. காலே வலின்னு பார்த்தா உக்காந்துருக்கேன். காப்பி வைக்கட்டுமா என்ன? வச்சு குடுறீன்னா என்ன வைக்கட்டுமா என்ன? காப்பி வச்சு 2 பலகாரத்தை எடுத்து கொடுப்பாளா? தம்பி இருங்கப்பா, நான் போய் இந்த வச்சு எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அத்தை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அட ஒன்றும் இல்லைப்பா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அத்தை, வெளியே வரும்போது தான் குடிச்சிட்டு வந்தேன். இன்னும் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
சரி உட்காருங்கப்பா. இந்த பலகாரம்லாம் அம்மா கொடுத்து விட்டாங்க, அதெல்லாம் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
அம்மா பலகாரம் கொடுத்து விட்டாங்களே, சொல்லவே இல்லை.
ஏன் இவகிட்ட சொல்லி தானே வச்சேன். ஏண்டி அதெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டியா? ம் ஏதாவது செஞ்சு கிஞ்சி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறதா? அத்தா அதை எடுக்கவே இல்லை. செஞ்சு கிஞ்சி கொடுத்துட்டாங்களா என்ன பண்ணுறதா? என்னடி பேசிக்கிட்டு இருக்க? பெத்தவங்க எப்படி பெத்த பிள்ளைக்கு இந்த மாதிரி செய்வாங்க? கொஞ்சமாக மண்டையில் அறிவு வேண்டாம். இந்த காலத்தில் யாரை தான் நம்ப முடியுது? அதுவும் இல்லாமல் நாங்கள் வீட்டை கட்டிவிட்டோன்னே எல்லாத்துக்கும் வயித்தெரிச்சல். இதில் வேற எதையாவது கலந்து கலந்து கொடுத்துட்டு ஏதாவது ஒன்றானா நான் என்ன பண்ணுறது? அதான்.
மல்லிகா, இது உனக்கே நல்லதில்ல, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஷி, என்ன ஜென்மனே தெரியலடி நீ.
இங்கே பாரு, இன்னைக்கு அவங்களுக்குன்னா நாளைக்கு நமக்கு, புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு என் வீட்டுல இருந்து கொண்டு வர்றதை கொடுக்கறதுக்கு நீ இப்படி யோசிக்கிறேன்னா, நம்மளும் பிள்ளைய வச்சிருக்கோம், நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு இந்த நிலைமை தான்.
என்ன நம்ம பிள்ளைக்கு சாப விடுறீங்களா? அது என்ன என் பிள்ளையா உங்கள் பிள்ளை இல்லையா?
ஏறு, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. என்னைக்குமே இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த பண்றோம்னா நாளைக்கு அது நமக்கே திருப்பிக்கிட்டு வரும். நாளைக்கு நம்ம செஞ்சு கொடுக்கறத நம்ம புள்ள வீட்டுல எப்படி சொன்னாங்கன்னா நம்ம மனசு எப்படி கஷ்டப்படும். அந்த மாதிரி தான்.
இப்படித்தான் ஒருத்தி என் வயிற்றுல பிறந்தான்னு தெரியல. இந்தாங்கப்பா நீங்கள் சாப்பிடுங்க. ம் சாசியா அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. என்ன வாயோப்போ, சாப்பிடுங்க. நாளை பின்ன ஏதாவது ஒன்றுனா என்னைய கேட்காதீங்க.
அப்படி ஒன்றும் நீ என்னை தாங்கணுன்ற அவசியம் கிடையாது, சரியா? நான் அப்படி எதுனாலும் போய் சேர்ந்துடுறேன், உனக்கு பாரமெல்லாம் இருக்க மாட்டேன்.
Happy new year, happy new year வந்ததே. ஏய் இது லூசுடி. இன்னைக்கு தீபாவளி, இவன் ஹாப்பி நியூ இயர்னு பாடிக்கிட்டு இருக்கான். பாட்டு மாத்தி பாடிப்புட்டேன்ல.
ஆமாப்பா, நாங்க அப்பயே சொன்னோம் அவங்கிட்ட அந்த மாதிரி ஒண்ணு வாங்கி போடுவோண்டான்னு. கேட்கவே இல்லை இந்த பையன். இப்ப வாங்கணும்ட்டு உட்காந்துருக்கான். அம்மா, அப்ப அந்த மோட்டரோட விலை கம்மி, இப்ப மோட்டர் விலை ஏத்தி விட்டாங்க வேற. என்ன பண்றது, தேவைப்படும் போது தானே வாங்கணும். தேவைப்படும் போது வாங்கலாம்டா, இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு அது ஒண்ணு வாங்கி போட்டா தண்ணி பிரச்சனை இருக்காது வருங்காலத்துக்குன்னு தான் பார்த்தேன்.
சரிங்கப்பா, எவ்வளோ சொல்கிறாங்க?
வெளிக்கடையில பார்த்தா 1 லட்சங்க. இப்ப நமக்கு தெரிஞ்சவர் தான் கொடுக்குறாரு 50,000 ரூபாய்க்கு நமக்கு.
பாதிக்கு பாதி தானே, அப்போ வாங்கி போட்டால் பரவாயில்ல தான்.
வாங்குவோம் வாங்குவோம் வாங்குவோம்.
எம்மாடி உள்ளேயே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வந்தவங்களுக்கு அந்த நேற்று செஞ்சோம்ல குலோபு ஜாமுன் எல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டு வாங்கம்மா. ஆ இந்த எடுத்துட்டு வரேங்க அத்தை. ஆத்தாடி ஆத்தா, குலோப்பு ஜாமுனா அதுவும் இனிப்பு தானே, காரமாக எதுவும் செய்யலையா? இனிப்பே சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் வலி வந்துருச்சம்மா. இந்த பேத்தா இங்கே ரெண்டுன்னா குலோப்பு ஜாமுன் வேணும், ஜிலேபி வேணும், லட்டு வேணும், அம்மாடி அம்மா என்னென்னமோ வேணும்னு கேட்குறாங்கம்மா. அதெல்லாம் தான் செய்யணும்னு சொன்னாங்க. நமக்கு ஏதோ தெரிஞ்ச மாதிரி செஞ்சு வச்சுருக்கோம். அதுவும் இல்லாமல் நமக்கு அதெல்லாம் செய்யவும் தெரியாது. இந்த பிள்ளைங்களா போன் எடுத்துக்கிட்டு இப்படி இப்படின்னு ரெண்டு நோண்டு நோண்டுதுங்க. அவங்க பாட்டுக்கு செய்கிறதெல்லாம் வருது. அதை பார்த்து தான் செஞ்சோம். குடும்ப மகா எல்லாரும் சாப்பிட்டோம். இந்தாங்க எல்லாரும் எடுத்துக்கோங்க. இருக்கட்டுமா? இருக்கட்டும் இருக்கட்டும், சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி இங்க குடுமா, நான் ஒன்னு எடுத்துக்கிறேன்.
ஆத்தாடி இனிப்பில் கையை வச்சிங்க பிச்சு போடுவேன் பார்த்துக்கோங்க. ஆ எவ்வளோ இனிப்பு சாப்பிடுவீங்க? நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்கன்னா லட்டு ஜிலேபி அப்புறம் மாப்பிள்ளை ஸ்வீட் வாங்கி வச்சுருந்தாரு, அது இதுன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டு சுகர் எதுவும் தூக்கிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? கம்முன்னு இருங்க. இந்த நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் உங்கள் வாயை நான் கட்டுப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது எனக்கு.
அடியே, மனுஷன் வாழ்றதே சாப்பிட்றதுக்காக தான், சாப்பிடக்கூட கூடாதுன்றாலே.
ஆமாம் ஆமாம், இப்போல்லாம் வேற தலை சுத்து அது இதுன்னு என்னென்னமோ வருது வேற உங்களுக்கு. நம்ம தான் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும். ஒன்றும் வேண்டாம், நீங்கள் சாப்பிடவும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் சாப்பிட்டுக்கிறேன் அதுக்கு பதிலாக.
பாத்தீங்களாப்பா, இந்த வயசான காலத்துல தலவாழை இலையை விரிச்சு போட்டு அறுசுவை உணவை அதுல சமைச்சு வச்சுப்புட்டு இதை தொட்டா சுகர் வந்துடும், அதை தொட்டா பிபி வந்துடும், இதை தொட்டா அதாயிடும், இதை தொட்டா இதாயிடும்னு சொல்லி எங்களை போட்டு பாடா படுத்தி எடுக்கிறாங்கய்யா. இதெல்லாம் அவன் உடம்புல இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணணும்? அதெல்லாம் அவன் கண்ணில் காட்டக்கூடாது, இல்லையா வீட்டுல சமைக்க கூடாது. எல்லாத்தையும் செஞ்சு வச்சு இவங்க சாப்பிடுவாங்களாம், நம்ம இவங்க வாயை பார்க்கணுமா? என்ன ஒரு கொடுமை நடத்துறாங்க பாத்துக்கங்க.
ஏ அப்பாயி, இப்போ போடுற பட்டாசு எப்படி டொம்முன்னு வெடிக்குது பாரு. போடியா போடியா, நீ எப்படி வேணாலும் போடு சாமி.
ஏன் நீங்கள் போய் பட்டாசு வெடிக்கலையா? போய் வெடிக்க வேண்டியதானே.
ஆத்தாடி அத்தா வேணாமா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
தேவையில்லாத பிரச்சனையா? பட்டாசு தானே வெடிக்க சொன்னேன்.
ஆமா ஆமா, ஏற்கனவே ஒரு தடவை வெளியே ராக்கெட் விட்டு அது வீட்டுக்குள்ள வந்து அதுக்கப்புறம் நீ சமையல் செய்யும் போது அந்த இடத்துல வந்து விழுந்து நீ என்னைய போட்டு கிழிச்ச கிளி பத்தாதா, மறுபடியும் வேற அதை போய் செய்வாங்களா? ஒரு தடவை பாதாளத்துல விழுந்து மறுபடியும் எவனாவது அதுல போய் விழுவானா?
ம்.
இல்ல வீட்டுல அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு உன்னையாவது கண்ணில் காட்டின.
என்னது?
பலகாரம் தான்.
ஆமாம், வீட்டில் இருந்தால் தானே எடுத்து கொடுக்கறதுக்கு. போய் தோட்டத்தையே கட்டி பிடிச்சிட்டு உக்காந்துக்கிறீங்க. அப்புறம் அது இல்லை இது இல்லைன்னா இருங்க எடுத்துகிட்டு வரேன்.
ஐயோ எல்லாம் வேணாம், ஏதோ ரவா உருண்டைன்னு சொன்னாலும் அதை எடுத்துட்டு வா.
ரவா உருண்டை இல்லை, ரவா லட்டு. இருங்க எடுத்துகிட்டு வரேன்.
அது உருண்டையா லட்டான்னு நான் நீ கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேர் வச்சுக்கிறேன்.
வாயிலன்னு வச்சுக்கோங்க, உங்களையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்.
இந்தாங்க எடுத்துக்கோங்க.
இத்துணூண்டு பிடிக்கணும், நீ என்ன அண்டாண்ட சைஸ்ல பிடிச்சி வச்சிருக்க?
ஒன்று சாப்பிட்டாலும் நறுக்குன்னு சாப்பிடணும், அதுக்கு தான் சாப்பிடுங்க.
அப்பா தடி பல்லு. ஐயோ ஏண்டி லட்டா இல்ல கமர் கட்டாடி, கடிக்கவே முடியல.
என்ன
எம்மா பல்லே போயிடும் போல இருக்குதுப்பா.
ரொம்பலாம் ஓவரா சீன் போடாதீங்க, நல்லா தான் இருக்கு. நாங்களும் அதை தானே சாப்பிட்டோம். என்ன கொஞ்சம் பாகு உண்டனப்பா ஆகிப்போச்சு, அதனால கொஞ்சம் இறுகிருச்சு.
கொஞ்சம் இருகலடி, ரொம்ப இறுகிருச்சு. இதை எடுத்து செவுத்துல அடிச்சேன்னு வச்சுக்கவே செவுரு உடஞ்சு போயிரும்.
நீங்கள் இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. போனா போது, ஆசைப்பட்டு அன்னைக்கு ரவா லட்டு வேணும், அதை செஞ்சு தரியான்னு கேட்டீங்கன்னு அவசரம் தீபாவளிக்கு செஞ்சு தந்தா இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க.
அடி பாவி, நீ செய்யணும்னு நினைச்சதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனா இப்படியா பாக ஊத்தி செய்வ? இதை கடிக்கவும் முடியல. இனி தண்ணிக்குள்ள ஊற வச்சுதான் குழைச்சு திங்கணும் போல இருக்கு. சே
அப்பா இங்க பாரு, இப்ப கையில வச்சு தூக்கி வீச போறேன். ஐயோ கையில எல்லாம் வேணாம்ப்பா. அப்பு சுட்டுக்கோ அப்பு, வேண்டாம் வேண்டாம், கையில எல்லாம் வைக்க வேணாம், கீழே வச்சே வெடி. ஏ அப்பாயி இது சூப்பரா இருக்க பையி. டிவில கூட நான் பார்த்தேன், இப்படித்தான் கையில புடிச்சு அப்படியே தூக்கி வீசினாங்க, ஒண்ணுமே ஆகல, டமால்னு வெடிக்கும். அதுவும் கீழே வச்சு வெடிக்கிறத விட மேல போய் வெடிச்சா எப்படி இருக்கும். வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா, அதெல்லாம் ஆபத்தியா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அப்பெல்லாம் ஒண்ணும் பண்ணாத. இங்க பாரு பையி, வேணாயா வேணாயா, தூக்கி வீசு தூக்கி வீசு, புடிச்சிருச்சு, புடிக்கல பையி. அம்மா
ஐயோ பையன் சத்தம் கேக்குது, என்னன்னு போய் பாப்போம் வா.
ஆத்தி, படிச்சு படிச்சு சொன்னேனே கேட்டியா ஒன்னா? ஐயோ ஆண்டவா, கையை என்ன இப்படி ஆயி போச்சு? ஐயோ என் புள்ள, ஐயோ ஐயோ.
என்னடா என்ன ஆச்சு?
எம்மாடி அணுகுண்ட கையில வச்சுக்கிட்டாமா.
ஆத்தி அணுகுண்ட கையில வச்சுக்கிட்டானா? அவன் கையில வைக்கிற வரைக்கும் நீங்க எங்க போனீங்க?
இல்லம்மா நான் சொன்னேம்மா, கையில வச்சு வெடிக்காதப்பா, வெடிச்சிரும், கீழே போடுன்னு. சொல்றது கேட்காம கையில வச்சு வெடிச்சு புட்டாமா, தூக்கி வீசுறேன்னு.
ஆத்தாடி என்னடா இது, சொன்னா கேக்குறதும் இல்ல, தலகால புரியாம தான் பட்டாசு பட்டாசுன்னு ஆடி இங்க பாரு எங்க வந்து விடிஞ்சிருக்குன்னு. ஒரு அளவுதான் எதுக்கும், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்ற கதையா? ஐயோ ஆண்டவனே,
தம்பி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவேண்டா, இந்த நேரத்துல ஆஸ்பத்திரி எதுவும் இருக்கா என்னன்னு தெரியலையே. புள்ளைய தூக்குடா புள்ளைய தூக்குடா.
வாயா வா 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 வா, ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்ல.
வலிக்குதுப்பா வலிக்குது.
சொல்றதே கேட்கல, தலைகால புரியாம தானே ஆட்டம் பட்டாசு எடுத்து வச்சுக்கிட்டு. ஐயோ ஆண்டவனே, வாங்கங்க ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவோம்.
ஐயோ ஆண்டவனே, என் பேர பிள்ளைக்கு என்னன்னு தெரியலையே. எம்மாடி நானும் வாரேம்மா.
வந்த வரைக்கும் போதும், செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே நீங்க தான்.